இத போல ஒரு சிக்கன் பொடி மாசு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இதுக்கு நீங்க அடிமையாடுங்க இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா அரை கிலோ சிக்கன் எலும்பு இல்லாத நல்லா தண்ணி இல்லாம வடிகட்டிடுங்க இப்ப ஜார்ல சேர்த்திடலாம் பாதிமா பாதி குறைப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சமா ஜீரகம் சேர்த்திடலாம் நூத்தி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன் நல்லா வதக்கிடுங்கம்மா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைம்ல ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கிருக்கேன் தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடலாம் நம்ம அரைச்சி வச்சிருக்க சிக்கன் இதையும் சேர்த்துக்கலாம் ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க மீடியமான தீயில அப்படியே இருக்கட்டும் பார்க்கலாம் சிக்கனும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் நல்லா கலந்து விட்டுருங்க ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம் கொஞ்சமா மஞ்சள் தூள் கூடவே தேவையான அளவு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு தண்ணி எடுத்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம் பார்க்கலாம் இந்த அளவுக்கு நல்லா கலந்து சிக்கன் சிக்கன் வந்து வந்து தள்ளி நாலு முட்டை அது உப்பு சேர்த்துருங்க அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு அளவுக்கு பெப்பர் பெப்பர் கொஞ்ச நேரம் மூடி அதுக்கப்புறம் கிளறி விடலாம் அப்படியே திருப்பி விடுங்க இந்த போதும் கட் கட் நல்லா நல்லா கலந்து கலந்து சேர்த்துக்கலாம் ரெண்டு பச்சை மிளகா பண்ணி நறுக்குன்னு நல்ல ஒரு பொடி The mass ready.